Good Bad Ugly அப்படின்னு ஒரு படம், நம்ம தலை படம். இளமையாக இருக்கார், சுறுசுறுப்பாக இருக்கார். அஜித் ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான், எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் கொண்டாட்டம். ஒரு ஆங்கில படம் பார்த்த மாதிரி இருக்குது. கதெல்லாம் தேடி போகலனாலும் ஒரு ஆங்கில படம் மாதிரி ஒரு அற்புதமாக பிரம்மாண்டமான செலவு பண்ணி அழகாக எடுத்திருக்காங்க. அது தயாரிப்பாளர் டைரக்டருக்கு உண்மையிலே thanks. Director வந்து உண்மையிலே அஜித் சார் ஒரு பெரிய ரசிகராக இருப்பார். ஏன்னா பில்லாவிலேருந்து அந்த காலத்தில் இந்த படத்தெல்லாம் ஃபோட்டோ ஸ்டில்ஸ்லாம் போட்டு அவருக்கு என்ன மனசில் நினச்சிருக்காரோ அதெல்லாம் கொண்டாடி இருக்கார். அவர் நிறைய ஆக்ஷன் பண்ணி தன்னோட உடம்பை வருத்தி நிறையா ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மனிதர் இந்த மாதிரி ஒரு ஃபைட் பண்ணுறாரு, இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். அஜித் ரசிகர்கள் இது ஒரு கொண்டாட்டம், அஜித் ரசிகர்கள் ஒரு திருவிழா. ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன ஏதோ ஒரு படம் பார்த்த படம் மாதிரியே இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துச்சு. இப்போ நான் படம் பார்க்கப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, வணக்கம், நான் Jaguar Thangam, Cine Kazhugu நேயர்களுக்கு வந்து வணக்கம். உண்மையிலே அதோட நிறுவனத்தார் வந்து மிக அற்புதமாக நிறைய விஷயங்கள் அவர் நாலஞ்சு சேனல் வச்சுருக்காரு. நிறையா டிஃப்ரெண்ட்டாக கடவுள் பற்றி இருக்கட்டும், யோகாவாக இருக்கட்டும், மருத்துவம் இருக்கட்டும், திரைத்துறையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் சொல்கிறாரு. இன்றைக்கி வந்து Good Bad Ugly அப்படின்னு ஒரு படம், நம்ம தலை படம், அஜித் சார் படம். இளமையாக இருக்கார், சுறுசுறுப்பாக இருக்கார். அஜித் ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான், எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் கொண்டாட்டம். ஒரு ஆங்கில படம் பார்த்த மாதிரி இருக்குது. கதெல்லாம் தேடி போகலனாலும் ஒரு ஆங்கில படம் மாதிரி ஒரு அற்புதமாக பிரம்மாண்டமான செலவு பண்ணி அழகாக எடுத்திருக்காங்க. அது தயாரிப்பாளர் டைரக்டருக்கு உண்மையிலே thanks. ஆனால் என்னென்னா, விஸ்வாசம் படம் வந்து அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்காக போவார். இந்த படத்தில் தன்னோட பையனை காப்பாற்ற போகிறார். அதில் பொண்ணு தன்னோட பொண்ணை காப்பாற்ற போகிறார், இல்லை பையனை காப்பாற்ற போகிறாரு. அதில் வந்து நயன்தாரா, இதில் வந்து த்ரிஷா. ஓகே, அது மாதிரி. இதில் என்ன விஷயம்னாக்கா, டைரக்டர் வந்து உண்மையிலே அஜித் சாருக்கு ஒரு பெரிய ரசிகராக இருப்பார். ஏன்னா பில்லாவிலேருந்து அந்த காலத்தில் இந்த படத்தெல்லாம் ஃபோட்டோ ஸ்டில்ஸ்லாம் போட்டு அவருக்கு என்ன மனசில் நினச்சிருக்காரோ அதெல்லாம் கொண்டாடி இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது ஆடியன்ஸ்க்கு வந்து அப்படி கைத்தட்டல். நான் தேட்டருக்குள்ளே பார்க்கும்போது ஒரு ரசிகராக இந்த டைரக்டர் அழகான படத்தை இயக்கியிருக்காரு. வாழ்த்துக்கள் சொல்லணும். அதே மாதிரி வந்து இப்போ என்ன ஆச்சரியம்னா, அஜித் சார் வந்து அவருக்கு ஆல்ரெடி இடுப்புலலாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் நிறைய ஆக்ஷன் பண்ணி தன்னோட உடம்பை வருத்தி நிறையா ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மனிதர் இந்த மாதிரி ஒரு ஃபைட் பண்ணுறாரு, இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். இது எல்லாருக்கும் வர இளைஞர்களுக்கும் சரி, ஒரு 40 வயசை கடந்தவங்களுக்கும் சரி, இது ஒரு பெரிய படிப்பினை அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு என்ன சொல்கிறது, அந்த நம்ம சிம்ரான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தேட்டரில் வந்து அஜித்துக்கு என்ன கைத்தட்டோ அது அந்த கைத்தட்டில் சிம்ரானுக்கு இருக்குது. அது ஒரு பெரிய இதாக இருக்குது. ஏன்னா டைரக்டர் வந்து எல்லோரும் நாடி துடிப்பையும் பிடிச்சி எடுத்து கொண்டு வந்து அப்படி வச்சுருக்காரு. அந்த பையன், ஒரு பையன் பிரபு கணேசன் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக பேர் ஞாபகம் இல்லை. அந்த அஜித் சார் பையனா பிரமாதமாக நடிச்சிருக்காரு. அப்புறம் வில்லன்களுக்கு வந்து இந்த இடத்துல இந்த படத்தில் வந்து ஹீரோவுக்கெல்லாம் பாட்டு கம்மி, வில்லனுக்கு நிறையா பாட்டு. ஹீரோவுக்கு டான்ஸ் கம்மி, வில்லனுக்கு செம டான்ஸு. அங்கே ஆடியன்ஸ் பக்கத்தில் பேசிக்கிட்டாங்க, ஒரு இவர் தான் ப்ரொடியூசராக இருப்பாரோ, ஒரு இவர் தான் டைரக்டராக இருப்பாரோ அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அந்த அளவு வில்லனுக்கு வந்து டான்ஸும் ஃபைட்டு சீனு ரொம்ப ரசிக்கிறபடி. ஒரு காலத்தில் ரஜினிகாந்த் எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி அந்த வில்லனோட நடிப்பை எடுத்து காட்டிருக்காரு டைரக்டர். வாழ்த்துக்கள். அது எதுவும் பார்க்காம, ஏன்னா அது எதையும் பார்க்காம தன்னோட வேலையை மட்டும் செஞ்ச அஜித்குமாருக்கு இப்போ எந்த ஹீரோ என்ன பண்ணுவாங்க, இன்னும் அவருக்கு 3 பாட்டா அப்படிங்கிறதெல்லாம் கேட்பாங்க. நானாக அதை கூட கேட்பேன். அது அஜித் கேட்கலன்னா அது அவரோட பெருந்தன்மை. மொத்தமாக பார்க்க போனால் அஜித் ரசிகர்கள் இது ஒரு கொண்டாட்டம், அஜித் ரசிகர்கள் ஒரு திருவிழா. ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன ஏதோ ஒரு படம் பார்த்த படம் மாதிரியே இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துச்சு. இப்போ நான் படம் பார்க்கப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, விஸ்வாசம் அப்படியே வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சு. ஒரு எல்லாருக்கும் தோணியிருக்கும் அது. இருந்தாலும் நல்ல படம், அவ்வளோதான், அதுதான் சொல்ல முடியும். படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். tamil திரை உலகத்தில் வந்து tamil திரையுலகம் மட்டும் இல்லாமல், ஏன்னா அவர் வந்து இந்திய ஆர்டிஸ்ட் போட்டிருக்காரு, மலையாள ஆர்டிஸ்ட் போட்டிருக்காரு, தெலுங்கு ஆர்டிஸ்ட் எல்லாம் போட்டிருக்காரு. இப்போ வியாபாரத்துக்காக போட்டிருப்பார் நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா அந்த நமக்கு போட்ட படம் வரும்னா பேன் இண்டியா படம் தான் இப்போ இன்றைக்கி காலகட்டத்தில் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி படம் அற்புதமாக டைரக்டர் பண்ணியிருக்காரு, அவருக்கு thanks. படம் மிகப்பெரிய வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைரக்டரை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். திரிஷாலாம் நயன்தாரா, அடா திரிஷாலாம் நயன்தாராடா அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை. அந்த டைட்டிலுக்கே வந்து ஒரு பெரிய பரபரப்பாக இருந்துச்சு அந்த நேரத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க் ஆண்டனி. இப்போ இந்த படம் பார்க்கும்போதும் ஒரு ஜெயில் மேட்டில் என்ட்ரி, மேக்ஸிமம் வந்து ஒரு மாஸ் வந்து அப்படி தான் சொல்லணும். ஓப்பனிங் சீனே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இவர் ஜெயிலை விட்டு ஒருத்தன் தப்பிப்பான், எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டேன் போலீஸுக்கெல்லாம், அதனால் நான் தப்பிச்சுடுவேனே, சாவி திறந்துட்டு வெளியே வரும்போது அங்கே ஒரு காமெடி நடிகர் சொல்லுவார், அதெல்லாம் நீ போக முடியாது அப்படிம்பாரு. அந்த என்ட்ரி மாஸ் என்ட்ரி, அது வந்து ஆண்டனி அந்த படம் என்ட்ரி மாதிரி ஓரளவு ஒரு சைனீஸ் படம் ஒன்று பார்த்தேன், அந்த மாதிரி ஒரு நல்ல என்ட்ரியாக இருந்துச்சு. டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து என்ன, நான் என்ன ஒரு டெக்னீஷியனாக ஒரு ஆடியன்ஸாக என்ன எதிர்பார்க்குறேன்னா, ஒரு கதைக்களம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கதைக்களம். ஏன்னா பண்ணுறது தல அஜித்து, சாதாரணமாக யாரோ பண்ணிடல. அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு வேறு மாதிரி ஒரு லெவல் கதை நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா ஓப்பனிங்லாம் பார்க்கும்போது நான் அதனால் ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கணுன்ட்டு நான் காலையிலேயே போயிட்டேன். பார்த்தேன், பார்த்து ரசிகரோட ரசிகர் பார்த்தேன். ரசிகர்களுக்கு நல்ல படங்க. ஆனால் பிரம்மாண்டமான செலவு ஏன் அப்படின்னு நான் நினச்சேன். நானும் ஒரு டெக்னீஷியன், நானும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 52 வருஷமாக ஃபீல்டில் இருக்கேன். அப்போ நான் நினச்சேன், இவ்வளோ செலவு எதுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா காசு கொட்டு கொட்டுன்னு கொட்ட வேண்டியிருக்கு. இந்த கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கார்லாம் பறக்கிறது, அதெல்லாம் அந்த இடத்துக்கு வந்து இப்போ விஸ்வாசம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அது நம்ம படத்தோட ஒன்றி போயிருப்போம். நம்ம வந்து கைத்தட்டுருக்க மறந்து கண்ணில் தண்ணீர் வந்து இது மாதிரி சில இது அதே மாதிரி இதில் இருந்துச்சு. ஏன்னா தன்னோட அப்பாவை அப்பான்னு சொல்ல மாட்டேன், அவ சொல்ல மாட்டான்னு சொல்லி தாயே வளர்க்குறாங்க. அந்த அவர் குழந்தை பிறக்கும்போது சில சத்தியங்கள் பண்ணிட்டு போகிறாரு. அந்த வந்து ரிவேஸாக அந்த பையன் வந்து போதை பொருள் சாப்பிட்ருக்கான், போதை பொருள் வச்சுருந்தான், ஒரு பொண்ணை கொலை பண்ணிட்டான்னு போய் ஜெயிலில் அவனை அடைக்கிறாங்க. ஏன்னா அப்பா என்னைக்கு வெளியே வர்றாரோ அன்றைக்கி வந்து பையனை உள்ளே அடைக்கிறாங்க. உள்ளே அடைக்கும் போது இவர் வந்து மனசு வருத்துறாரு. ஏன்னா தன் மனைவிக்காக ஆயுதம்லாம் தொடமாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு அவரே கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகி ஜெயிலில் 17 வருஷம் இருக்கிறவர், 17 18 வருஷம். அந்த பையனோட 19வது வருஷத்துக்கு அவன் ரிலீஸ் ஆக போகிறார். அப்போ பையன் எதிர்பார்க்குறான், எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அவர் வந்து அந்த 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 இடத்துக்கு வந்து வரும்போது பார்க்க முடியல. ஏன்னா பையன் ஜெயிலுக்கு போகிறான், இவர் வெளியே வராரு, அவன் உள்ளே போகிறான். அப்போ எதிரிங்க வந்து திட்டம் போட்டு பையனை வந்து மாட்டி விடுறாங்க. முதல்ல அந்த போதைப் பொருள் இதில் இருக்கான், அந்த இது வந்து எல்லாம் பேசி கீசி வெளியே வரும்போது ஒரு சொல்கிறாங்க வக்கீல்கிட்ட. இப்போ வந்து அந்த பையனை வந்து பிறந்த நாளுக்கு தன்னோட அப்பாவை பார்க்கணுன்னு அவன் ஆசைப்பட்றான். அந்த சென்டிமெண்ட் சீன்ஸ்லாம் வந்திங்கன்னா எல்லாருமே கண்ணு கலங்குற மாதிரி சீனாக இருக்குது. ரொம்ப அற்புதமான படைப்பு அது. ஆனால் வந்து பார்க்க முடியல. பார்க்க முடியலன்னா என் அம்மா வந்து புருஷனே போட்டு தள்ளணுங்கிற ஐடியாவில் இருக்காங்க. அப்போ வந்து பையனுக்கு வந்து தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க. பையன் வந்து அப்பா மேலே தப்பாக நினச்சிட்டு இருக்கும்போது ஜெயிலுக்குள்ளே வந்து இவர் பார்க்குறாரு. ஆனால் என்னென்னா கதை தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவிலேயோ நடக்கலை, ஏதோ ஒரு ஃபாரினில் நடக்குது. அங்கே ஜெயிலெலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலுக்குள்ளே ஒரு டான்ஸ் அஜித் சாருக்கு. ஜெயிலுக்குள்ளே இவ்வளோ லைட்டு போடுவாங்களான்னு எனக்கு தெரியல, உண்மையாகவே எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாரும் ஜெயிலுக்கு போயிடுவான், ஐயோ நல்லா இருக்குடா அது என்ன இங்கே என்னடா வாழ்றது அப்படி. அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஜெயிலு, எல்லா விஷயத்துலையுமே அந்த மாதிரி பிரம்மாண்டமாக இருந்துச்சு. உண்மையாக பொய்யா எனக்கு தெரியல, ஒருவேளை ஃபாரின் ஜெயில் அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த பையனை பார்க்கும்போது ஃபோனில் தான் பேசுகிறாரு. ஏன்னா அங்கே வந்து இப்போ நம்ம ஊரில் மாதிரி கம்பிக்குள்ளே பேச வைக்கிறது இல்லை, அங்கே வந்து ஃபுல்லாக அடைச்சி கண்ணாடி வச்சு நம்ம பேசுகிறது உருவத்தை மட்டும் பார்க்கலாம், ஃபோனு கொடுப்பாங்க, அந்த ஃபோனில் பேசிக்கலாம். அப்போ அவன் வந்து சொல்கிறதுக்கு ஒரு பதில் சொல்கிறதெல்லாம் நமக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டான சீனு. அதே மாதிரி வந்து அவங்க நம்ம சிம்ரான் மேடம் வந்து இப்போ ரொம்ப அழகாக இருக்காங்க, முன்னாடியை விட இப்போ அழகாக இருக்காங்க, என்னன்னு தெரில. அதில் வந்து ஒரு அற்புதமான படைப்பு அவங்க, நல்லா அற்புதமாக கதை. அவங்களுக்கு ஆடியன்ஸ் வந்து நான் அப்போவுமே சொன்ன மாதிரி தான், ஆடியன்ஸ் வந்து சிம்ரானுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்னு நான் பார்த்துக்கிட்டேன். அவ்வளோ கைத்தட்டல். அவங்களும் நல்ல கேரக்டராக இருந்துச்சு, அந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கான ஒரு கேரக்டராக பண்ணியிருக்காங்க, ரொம்ப சூப்பர். அதேமாதிரி அடுத்து பார்த்திங்கனாக்கா அந்த ஒரு அது ஒரு அந்த வில்லன்கள் வந்து என்னமோ நமக்கு ஒரு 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 டென்ஷனாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அந்த வில்லனுங்க டான்ஸ் ஆடுறது, அவன் வந்து ஒரே உருவத்தில் ரெண்டு பேர். ஏன்னா அவர் வந்து நான் ஏற்கனவே அந்த படம் நடிச்சிருக்கேன், அந்த படம் மாதிரி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ அவனுங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தன் பொண்ணு மேலே ஆசையில் இருப்பான், ஒருத்தன் கொள்ளைக்காரனாக இருப்பான். இந்த ரெண்டு பேரும் ஒரே முகமாக இருக்கறனால ஒருத்தன் ஜெயிலில் இருப்பான், ஒருத்தன் வெளியே இருந்து அதை வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பான். அப்போ யாருக்கும் தெரியாது. அது ஒரு நல்ல கான்செப்ட் தான். ஆனால் நாங்கள் ஏற்கனவே அந்த மாதிரி படம் நிறையா பண்ணியிருக்கோம். அந்த கான்செப்ட் எனக்கு ஒரே ஒரு என்னென்னா, வில்லனுக்கு இவ்வளோ டான்ஸா, வில்லனுக்கு பாட்டா, அது இல்லாமல் பழைய பாட்டெல்லாம் தூக்கி போட்டு ஆடிக்கிட்டே இருக்கானுங்க எல்லாம். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது எப்படா இது பண்ணாங்கன்னு. ஆக படம் அஜித் ரசிகருக்கு தலை தலை தீபாவளி மாதிரி ஒரு நல்ல படம். இப்போ வந்து நிறைய ப்ளஸ்ஸு சொன்னோம், சில மைனஸும் என் மனசில் கடந்து உறுத்திக்கிட்டு இருக்கு. என்னென்னா அஜித் வந்து பெரிய டான், அதாவது டானுன்னா தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலக அளவில் பெரிய டான். அவர் வந்து அவர் பேரை கேட்டாலே எல்லாம் நடுங்குறாங்க. ஆனால் என்ன பண்ணார் சம்பவம் அப்படிங்கிறது நமக்கு ஆடியன்ஸுக்கு சொல்லலை. அது ஒரு பெரிய மைனஸாக எனக்கு தோணுச்சு. ஏன்னா என்ன பண்ணாருன்னே தோணும் இல்லையா? ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, இவர் ஒரு இப்போ காளை அடக்குனாரு, ரெண்டு காளை அடக்குறாரு, ஒரு 10 காளை அடக்குறாரு, ஒரு யானை கூட சண்டை போட்டார், புலி அடித்தார், அந்த கல் தூக்கி போட்டார். இதெல்லாம் பார்த்து லைவாக பார்க்கும்போது அதெல்லாம் பண்ணாரியா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவர் அதை பண்ணார் இதை பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்களே, எதையுமே பண்ணலை. என்னென்னா இப்போ அஜித்து வந்து அதை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது என்னோட மனசில் தோணுச்சு. ஆனால் அதே சமயம் வந்து அவருக்கு வந்து சில விஷயங்கள் அஜித் சாருக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கும்னா எங்களுக்கே பிடிச்சிச்சு. அவர் ஒவ்வொரு படத்தை பற்றியே சொல்லுவாங்க. அவர் தலை ஒன்றுங்கிறதுக்கு என்னடா தலையே காணோம் அப்படிம்பார். அவர் என்ட்ரியை வந்து காலிலேருந்து காமிப்பாங்களா, என்ன தலையை காணோம்பாங்க, அப்புறம் அவரை காமிப்பாங்க. ஆடியன்ஸ்க்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அது மாதிரி வந்து ஒரு இன்டர்நேஷ்னலில் வந்து எல்லாரும் வந்து அவரை மடக்கியிருப்பாங்க. அதாவது ஒரு மலேசியா அந்த நாட்டிலேருந்து எல்லா ரவுடிகளும் ஒட்டு மொத்தமாக அவரை கடத்தி தனியாக வச்சுக்கார வச்சுருப்பாங்க. இது வந்து வில்லன் சொல்லுவான், தெரியுமாடா எனக்கு யாருன்னு, பாரு எல்லாரும் வச்சு உட்காந்துருக்காங்கன்னு. அப்போ இவர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புது கான்செப்ட், ஃபோட்டோ எடுக்க போகிறாரு. அவன் இன்டர்நேஷ்னல் ரவுடிங்க எல்லாமே, அவன் நான் ஃபோட்டோ எடுக்க போகிறான்னு அஜித் உட்கார வச்சிருக்காரு. சரி என்னடா இவங்க ஃபோட்டோ எடுக்கணும்னா இங்கே ஒருத்தன் பேசுவான், ஃபோட்டோ எடுக்காம சோழி முடிஞ்சிச்சு அப்படிமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் ஃபோட்டோ எடுக்கிறதுல தள்ளினாக்கா உள்ளே வந்து அந்த வெடி இது துப்பாக்கி இருக்கும், சுழல் துப்பாக்கி, அதை வந்து டம்மு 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 எல்லாரையும் போட்டு தள்ளிடுவார். அதை பார்ப்பாங்க. பார்த்தோன்னே ஏன்னா அவன் இன்டர்நேஷ்னல் திருடன், அவர் வந்து இவர் வந்து அடிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து இவர் இவ்வளோ பேரை கொன்னுட்டார்ல, இந்த ரெண்டு காமெடி பீஸ் வில்லன் இருக்கான் இல்லையா, அந்த காமெடி வில்லனுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டார். நம்ம பார்க்கும்போது அங்கே நினைக்கும் போது கூட ஆடியன்ஸ் அந்த படம் பார்க்கும்போது நம்ம சுறுசுறுப்பாகவே இருந்துச்சு. எனக்கு ஒன்றுமே தெரியலை. இங்கே வந்து நம்ம ஒரு 1 hour நம்ம யோசனை பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு அந்த காமெடி பீஸ் ஏன் அவ்வளோ நேரம் அடிச்சார். ஏன்னா பெரிய பெரிய தாதாவெல்லாம் தூக்கி போட்டு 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 தள்ளிட்டு போயிறாரு, அப்படியே லெஃப்ட் கையிலே போட்டு போகிறாரு, அசால்ட்டாக போடுறாரு. இவன் ரெண்டு காமெடி பீஸ் எல்லாம் டான்ஸ் ஆகிட்டு கிடக்கிறாங்க சும்மானா பழைய பாட்டுக்கு குத்துசாங்க. அந்த ஹீரோயினி அதில் பெரிய விஷயம், அந்த பையன் வந்து ஒரு லவ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கொன்னுட்டாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த பொண்ணு அவங்க கூட சேர்ந்து ஆடிட்டு இருப்பான். என்னென்னா இதெல்லாம் திட்டம் அப்படின்னு ஒரு சஸ்பென்ஸாக இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் ஆடியன்ஸ் கொஞ்சம் தெரிகிற மாதிரி பண்ணியிருக்கலாம்.
ஏன்னா நமக்கு தெரியாது, ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, திடீர்னு அந்த பொண்ணு செத்து போச்சு, அந்த பொண்ணு சுடுறாங்க, நம்ம முன்னாடியே சுடுறாங்க. அது வந்து ஆடியன்ஸை ஏமாத்துறதா இல்லை அவங்களே அவங்களே ஏமாற்றிக்கிறது இல்லை. ஒன்றும் சுடலை, கடத்திட்டு போயிட்டாங்கன்னா வர சுட்டு அந்த பொண்ணு செத்த மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. ஆனால் பார்த்தா அவர் நல்லா ஜாலியாக வில்லன் கூட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. அப்போ வில்லன் வந்து சதி பண்ணிவிட்டு யார் அவர் அஜித் சாரோட ஒய்ஃப் வந்து கிட்டத்தட்ட 19 வருஷத்துக்கு முன்னாடி போலீஸில் சொல்லி கொடுத்தாங்களா இவன் திருடனு. அவன் வந்து இந்த 19 வருஷத்துக்கு இந்த பையனை ஃபாலோ பண்ணிவிட்டு 18 வருஷம் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூக்கி உள்ளே வைக்கிறாங்களாம். 19 வருஷம் கரெக்டு. ஏன்னா 18னா கூட சிறுவர் வந்துடனே 19 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு தூக்கி உள்ளே வைக்கிறாராம். அவனு எவ்வளோ வேலை இருக்குது, 18 வருஷம் ஒருத்தனை பார்த்துக்கிட்டு இருப்பான்னு என்ன, அது முடியாத விஷயம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் மைனஸாக இருக்குது. அதான் இந்த இதெல்லாம் அப்படி ப்ளஸ்னால் கொஞ்சம் மைனஸும் இருக்குது. எல்லாமே ஒன்று தான். ஏன்னா நெருப்புன்னா தண்ணி இருக்கும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கும், ஒரு பாதுகாப்பு மாதிரி எதிர் இருக்கும். ஒவ்வொன்று எதிர்ப்புறம் இல்லை. அமாவாசைன்னா பௌர்ணமின்னு சொல்லுவாங்க, வானம்னா பூமின்னு சொல்லுவாங்க, மழைன்னா காற்றுன்னு சொல்லுவாங்க, வெயிலுன்னா குளுமை, ஏதோ ஒன்று அது மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா. அந்த மாதிரி நமக்கு அந்த மாதிரி தோணுதே ஒழிய படத்தில் சில மைனஸும் இருக்குது. அந்த மைனஸை பார்க்குறோம். இதெல்லாம் மீறி நம்ம அஜித் ரசிகர் என்னென்னா, அவர் ஒவ்வொரு படமாக சொல்லுவாங்க, பழைய படம் பழைய ஃபோட்டோலாம் எடுத்து காமிப்பாங்க. அதெல்லாம் ஆடியன்ஸுக்கு ஒரு கிளாப்ஸ் அடிக்கிறாங்களே ஒழிய நிரந்தரமாக கிளாப்ஸ் அடிப்பாங்களா அப்படி தெரியாது. படம் வந்தானே கிளாப்ஸ் அடிப்பாங்க, மூணாவது நாள் கொஞ்சம் கிளாப்ஸ் அடிப்பாங்க, கொஞ்சம் கஷ்டம். அது கொஞ்சம் மைனஸாக இருக்குது.